கலைவாணர் ns. Krishnan Tamil திரைப்படத்துறையில் கலைவாணர் என அன்பாக அழைக்கப்பட்ட ns. Krishnan அவர்கள் tamil cinema உலகில் ஒரு புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகர் மற்றும் பாடகர். நகைச்சுவையில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை உட்படுத்தி சினிமா ரசிகர்களை சிரிக்க வைத்ததோடு மட்டுமல்லாமல் சிந்திக்க வைத்தார். சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கு சொந்தமானது சிரிப்பு என்ற பாடல் ஒன்றே என்.எஸ். கலைவாணரின் நகைச்சுவை கலந்த சிந்தனைக்கு எடுத்துக்காட்டாகும். tamil cinema உலகில் நகைச்சுவைக்கென தனி பாணியை உருவாக்கி கொண்டு பிறர் மனதை புண்படுத்தாமல் நகைச்சுவைகளை கையாளும் அற்புத கலைஞன். tamil மட்டுமல்ல, இந்திய அளவிலேயே இணையற்ற நகைச்சுவை நடிகராக விளங்கிய இவர் உலக புகழ்பெற்ற சார்லி சாப்ளின் போல சிரிப்புடன் சிந்தனையையும் கலந்து கொடுத்தார். ஒரு நாடக கலைஞனாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி பிறகு இந்திய சினிமா வரலாற்றிலேயே நகைச்சுவையில் அபூர்வமான பல கருத்துக்களை விதைத்து மக்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி சுமார் 50 ஆண்டுகளை கடந்து சினிமா ரசிகர்களின் மனதில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் திரைத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பை விரிவாக பார்க்கலாம். ns. Krishnan 1908ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள நாகர்கோயில் மாவட்டத்தில் ஒருங்கினச்சேரி என்ற இடத்தில் சுடலையாண்டி பிள்ளை என்பவருக்கும் இசக்கி அம்மாளுக்கும் மகனாக ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தார். ஆரம்ப கால வாழ்க்கை. மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததால் கல்வி என்பது அவருக்கு எட்டாத கனியாகவே போய்விட்டது. 4ஆம் வகுப்புடன் தன்னுடைய பள்ளி படிப்பை நிறுத்தி கொண்டு அவர் சிறு வயதிலேயே நாடக கொட்டாயில் தின்பண்டங்கள் விற்க தொடங்கினார். நாளடைவில் நாடகங்கள் அவரை மிகவும் ஈர்த்ததால் ஒரு நாடக குழுவில் சேர்ந்து சிறிது காலம் நடித்து வந்தார். அதன் பிறகு தன்னுடைய நண்பர்களுடன் இணைந்து ஒரு நாடக குழுவை தொடங்கி ns. Krishnan அவர்கள் பல நாடகங்களை இயக்கியும் நடித்தும் வந்தார். சினிமா பயணம். தன்னுடைய நாடக குழு மூலம் பல நாடகங்களை மேடையில் அரங்கேற்றி வந்த அவர் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்புகள் கிடைத்தது. அவர் நடித்த முதல் படம் சதி லீலாவதியாக இருந்தாலும் திரைக்கு முதலில் வந்த படம் மேனகா என்ற திரைப்படமாகும். பெரும்பாலும் சொந்தமாக நகைச்சுவை வசனங்களை எழுதி அதையே நாடகத்திலும் திரைப்படத்திலும் பயன்படுத்துவதை வழக்கமாக கொண்டு வந்த அவர் தொடர்ந்து பல படங்களில் நடித்து வந்தார். குறுகிய காலத்துக்குள் சுமார் 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த அவர் நகைச்சுவையில் புதிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி விட்டார். மேலும் இவருடைய மனைவி மதுரம் அவர்கள் ஒரு பிரபல நடிகை என்பதால் இருவரும் இணைந்து பல படங்களில் நடித்தனர். tamil cinema வரலாற்றில் நகைச்சுவையை சினிமா காட்சிகளாக மட்டுமின்றி பாடல்களாகவும் அமைக்க முடியும் என நிரூபித்தார். சொந்த குரலில் கருத்தாழமிக்க பல பாடல்களை பாடியுள்ள இவர் பணம், மணமகள் போன்ற திரைப்படங்களையும் இயக்கியுள்ளார். சிரிக்க வைத்த மாபெரும் சிந்தனையாளர் கலைவாணர். இவருடைய நகைச்சுவை காட்சிகள் வெறும் பொழுதுபோக்காக மட்டுமல்ல, வாழ்வியலை ஒரு சில நொடிகளிலேயே புரிய வைக்கும் ஆற்றலை உண்டாக்கியவையாகும். யார் மனதையும் புண்படுத்தாமல் நகைச்சுவை மூலம் சிந்தனை மிகுந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினார். அறிவியல் கருத்துக்களையும் தன்னுடைய நகைச்சுவை வாயிலாக வெளிப்படுத்தியவர். பல சீர்திருத்த கருத்துக்களை திரைப்படங்களில் துணிவோடு எடுத்து கூறியவர். குறிப்பாக சொல்லப்போனால் ns krishnan அவர்கள் சாதாரண நகைச்சுவை நடிகர் மட்டுமல்ல, தன்னுடைய சிரிப்பால் அனைத்து மக்களையும் சிந்திக்க வைத்தவர். இதனால்தான் இவருக்கு கலைவாணர் என்ற பட்டம் 1947ஆம் ஆண்டு சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள நடராஜ கல்வி கழகத்தின் சார்பில் கொடுக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். அவர் நடித்த சில படங்கள்: சதி லீலாவதி, அம்பிகாபதி, சந்திரகாந்தா, மதுரை வீரன், காளமேகம், சிரிக்காதே, உத்தமபுத்திரன், சகுந்தலை, ஆரியமாலா, கதம்பம், மங்கம்மா சபதம், ஹரிச்சந்திரா, ஹரிதாஸ், பர்மா ராணி, பவளக்கொடி, பைத்தியக்காரன், சந்திரலேகா, நல்லதம்பி, மங்கையர்கரசி, தம்பிதுரை, பவளக்கொடி, ரத்னகுமார், மங்கம்மாள், வனசுந்தரி, பணம், அமரகவி, காவேரி, டாக்டர் சௌத்ரி, முதல் தேதி, ரங்கோன் ராதா, பைத்தியக்காரன், ஆரியமாலா, மங்கையர்கரசி, ராஜா ராணி, பவளக்கொடி, சகுந்தலை, மணமகள், நல்லகாலம், ராஜா தேசிங்கு போன்ற பல படங்களில் ns krishnan நடித்துள்ளார். இவர் பாடிய அனைத்து பாடல்களும் மக்களுக்கு கருத்துக்களை பதித்திருக்கிறது. தேசபக்தி. பாரதத்தின் தந்தை என போற்றப்படும் மகாத்மா காந்தியின் தீவிர பற்றாளராக விளங்கிய ns krishnan அவர்கள் காந்தியடியின் மறைவுக்கு பின்னர் அவருடைய நினைவை போற்றும் வகையில் அப்பொழுதே 50,000 ரூபாய்க்கு மேல் தனது சொந்த பணத்தை செலவிட்டு தன்னுடைய ஊரில் அவருக்கு நினைவு தூணை எழுப்பினார். கலைவாணரின் சிந்தனையில் உதிர்த்த ஒரு துளி. 1957ஆம் ஆண்டு நடந்த தமிழக சட்டசபை தேர்தலில் அண்ணாவின் சார்பில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அந்த தேர்தலில் அண்ணாவை எதிர்த்து ஒரு மருத்துவர் போட்டியிட்டார். அப்பொழுது காஞ்சிபுரத்தில் நடந்த கூட்டத்தில் அவர் பேசுகையில் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை அந்த மருத்துவரை பற்றியே புகழ்ந்து பேசி வந்தார். இறுதியில், இவ்வளவு நல்லவரை நீங்கள் சட்டசபைக்கு அனுப்பினால் உங்களுக்கு வைத்தியம் பார்ப்பவர் யார்? அதனால் டாக்டரை உங்கள் ஊரிலேயே வைத்துக் கொள்ளுங்கள். சிறந்த பேச்சாளரும் எழுத்தாளருமான அறிஞர் அண்ணாவை சட்டசபைக்கு அனுப்புங்கள் என முடித்தார். இல்லற வாழ்க்கை. 1931ஆம் ஆண்டு நாகம்மை என்னும் பெண்மணியை திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு ஒரு முறை வசந்த சேனா படப்பிடிப்புக்காக பூனேவிற்கு சென்ற பொழுது TM மதுரம் என்ற நடிகையுடன் காதல் வயப்பட்ட இவர் விரைவில் திருமணம் செய்து கொண்டார். இவர் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர் ஆவார். பின்னர் TM மதுரத்தின் தங்கை வேம்பு என்பவரை மூன்றாம் மனைவியாக மணம் புரிந்தார். நாகம்பைக்கு கோலப்பன் என்னும் மகனும் டி.எம். மதுரத்திற்கு ஒரு பெண் குழந்தையும் வேம்புவுக்கு 4 மகன்களும் 2 மகள்களும் பிறந்தனர். கொலை குற்றச்சாட்டு. இந்து நேசன் பத்திரிகையாளர் ஆசிரியர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் அப்பொழுது பிரபல கதாநாயகனாக இருந்த தியாகராஜ பாகவதருடன் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டார். சுமார் 30 மாதங்கள் சிறைவாசத்திற்கு பிறகு விடுதலை செய்யப்பட்ட ns krishnan அவர்கள் மீண்டும் படங்களில் நடிக்க துவங்கினார். இந்த நிகழ்வு இவரின் கலை பயணத்திற்கு ஒரு கரும்புள்ளியை ஏற்படுத்தினாலும் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் கலைவாணர் என புகழப்பட்டார். மறைவு. நகைச்சுவையில் புதிய புரட்சியை ஏற்படுத்திய ns krishnan அவர்கள் 1957ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி தன்னுடைய 49வது வயதில் காலமானார். தமிழ்நாடு அரசு அவரது நினைவாக சென்னையில் உள்ள அரசு அரங்கத்திற்கு கலைவாணர் அரங்கம் என பெயர் சூட்டியது. தமிழ் சினிமாவில் பல கலைஞர்கள் உருவாகி சாதித்து மறைந்திருக்கலாம். ஆனால் என்.எஸ். கலைவாணரை போல் நகைச்சுவையில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை திரைப்படங்களில் துணிவோடு எடுத்து கூறியவர் எவரும் இல்லை. கருத்துக்களை வழங்குவதில் மட்டும் அவர் வள்ளலாக இருந்துவிடவில்லை. தமது வாழ்க்கையிலும் ஆயிரக்கணக்கானோருக்கு பணத்தை வாரி வழங்கிய அற்புத மனிதராவார். உண்மையை சொல்ல போனால் ns krishnan அவர்களை நகைச்சுவை நடிகர் என்ற வட்டத்துக்குள் அடைத்துவிட முடியாது. சிரிப்பு மொழியில் சீர்திருத்த விதிகளை தூவிய மாபெரும் சிந்தனையாளர். காலங்கள் மாறினாலும் திரைப்படத்துறையில் மாற்றங்கள் பல நிகழ்ந்தாலும் என்.எஸ். கலைவாணர் அவர்கள் 100 ஆண்டுகள் பல கடந்தும் கலையுலகில் சாகா சரித்திர நாயகனாக வாழ்ந்து வருகிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கலைவாணரை பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.